வாங்க 5 line 9 இல்லத்தில் இப்போ நம்ம பூரி சப்பாத்தி இதுக்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஈஸியான உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வானல் வச்சு வானல் சூடானதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு, பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் 2 பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குறேன். பச்சை மிளகா என்ன கலராக இருக்குன்னு பார்க்காதீங்க, அது நம்ம செடியிலே பழுத்த மிளகா, நல்லா காரம் செமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் சில பேர் வந்து உருளைக்கிழங்கை வந்து குக்கரில் வேவிச்சு தண்ணி இருத்து அந்த மாதிரி செய்வீங்க, அது ரொம்ப டைம் ஆகும். இது வந்து ஈஸியாக நீங்கள் கட் பண்ணி இந்த மாதிரி செய்தீங்கன்னா டேஸ்ட்லாம் மாறாது, அதே மாதிரி தான் இருக்கும். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி இப்போ கொஞ்ச நேரம் நல்லா வேக விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், நல்லா பாருங்கள், இந்த அளவு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சமாக கரைச்சி அதில் ஊற்றிடுங்க. கிழங்குலாம் டக்குன்னு வெந்துடும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கட்டியானதுக்கப்புறம் எடுத்து பூரிக்கு சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள், லைக் ஃபாலோ பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.